ஐயாயிரம் பேர் வசித்த நாட்டாக்குடி கிராமத்தில் நிலவும் குடிநீர் பிரச்னை காரணமாக தற்போது அங்கு ஒருவர் மட்டுமே வாழும் வீடியோ ஒன்றை தமிழக பாஜ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டு உள்ளார்.
போலீஸ் இருக்காங்க கேள்விப்பட்டாங்க, வந்தேன்டாங்க. இந்த போலீஸ் இல்லைன்னு அதை காட்டு வெளியே.
இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் வலைதள பதிவில் கூறி உள்ளதாவது: ஒரு காலத்தில் ஐயாயிரம்க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாட்டாக்குடி கிராமம் இப்போது ஒரு பேய் கிராமமாக மாறிவிட்டது. அங்கு ஒரே ஒரு ஆன்மா மட்டுமே எஞ்சியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் கவனம் சாதாரண தமிழர்களின் வாழ்க்கையிலிருந்து வெகு தொலைவில் உள்ள விஷயங்களில் நிலைத்திருக்கும் அதே வேளையில், இந்த கிராமம் உங்கள் கண்காணிப்பின் கீழ் நிர்வாக அலட்சியத்தின் வெளிப்படையான அடையாளமாகும். இந்த கிராம மக்கள் நீண்ட காலமாக சுத்தமான குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாதது குறித்து புகார் அளித்து வருகின்றனர்.
இல்லையா? ரெண்டு விஷயம் நடந்துச்சு, ரெண்டுலேயும் பாதி பாதி போச்சு, பாதி போகுது.
எல்லாவற்றிற்கும் மேலாக, கிராமத்தில் சமீபத்தில் நடந்த கொலைகள் முழு சமூகத்தையும் விரக்தியில், தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியுள்ளன. கடந்த நான்கு ஆண்டுகளில், மத்திய அரசு ஜல் ஜீவன் மிஷனின் கீழ் ரூபாய் நாலாயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து கோடிக்கு மேல் தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது. ஆனால் குழாய் நீர் அணுகலுக்காக போராடும் கிராமங்கள் இன்னும் உள்ளன.
ரெண்டு விஷயம் நடந்துச்சு, ரெண்டுலேயும் பாதி பாதி போச்சு, பாதி போகுது.
நாட்டக்குடி கிராமத்தை உள்ளடக்கிய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மாத்தூர் கிராம பஞ்சாயத்து அனைத்து வீடுகளுக்கும் நூறு விழுக்காடு குழாய் நீர் இணைப்பை அடைந்துள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது நிர்வாக தோல்வி மட்டுமல்ல, இது துரோகம். இதுதான் தமிழகத்தின் பரிதாப நிலை. இவ்வாறு அண்ணாமலை பதிவிட்டு உள்ளார்.